Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல கடலப்பருப்பை எடுத்து அலம்பி எடுத்துட்டு குக்கரில் போட்டு கொஞ்சம் குழைய வேகிற மாதிரி ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போ இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சுரக்காய், எலாசாக இருக்கிற மாதிரி சுரக்காவை எடுத்து முத்திய விதைகளாக இருந்தால் அதை நீக்கிடுங்க, இல்லைன்னா அப்படியே அரிஞ்சு கட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இந்த சுரக்காவையும் ஒரே விசில் வர்ற அளவுக்கு அதுலேயே உப்பு போட்டு அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் கடலப்பருப்பை வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ சுரக்காய் வேக வைக்கிறோம். இப்போ அதுக்கான தாளிப்புக்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டு பொரிஞ்சதுமே ஜீரகம் வழக்கமாக செய்கிற மாதிரி ஜீரகமும் போட்டு பொரிய வச்சுட்டு நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த சுரக்காய் குழம்பு பார்த்திங்கனாக்கா ஒரு வித்தியாசமாக நம்ம செய்கிறோம், ஆனால் அவ்வளவு சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், கடுகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதெல்லாம் நல்லா வதங்கிருந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூளையும் பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் சோம்பு இதையும் போட்டுடுவோம். இது வந்து நல்ல மணக்கும், சுவையை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஜீரகம் ப்ளஸ் கொஞ்சம் சோம்பு தூள் போட்டு அந்த எண்ணெயிலேயே வணக்கும் போது வீடு வந்து அப்படியே அப்படி ஒரு மணமணக்கும். பக்கத்து வீட்டில் கேட்க வாசம் அந்த வந்து ஸ்மெல் போகும். அவ்வளோ சூப்பரான ஒரு வாசமாக இருக்கும். தக்காளி தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி நல்லா வதங்கணும், பச்சை வாசம் போகணும். அதே போல் பார்த்திங்கனாக்கா தக்காளி மேலே இருக்கிற அந்த தோல் எல்லாம் வந்து சுருண்டு வர மாதிரி நல்லா தக்காளி வதங்கட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள், நம்ம முன்ன மஞ்சத்தூள் பயன்படுத்தல, அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் ப்ளஸ் கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறமா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிறோம். இப்போ இதுக்கான கலவை பார்த்திங்கனாக்கா தேங்காய், வெங்காயம். தேங்காய்ன்றது பார்த்திங்கனாக்கா இளநி பதத்தில் இருக்கும். இளநிக்கு கொஞ்சம் மேலே போனீங்கனாக்கா கொஞ்சம் இளம் பதமான தேங்காவாக இருக்கும். அதாவது தேங்காவை அடித்து பால் பிழிவோம் இல்லையா, அந்த பாலுக்கு பதிலாக இளம் பதமாக இருக்கிற தேங்காவை நல்லா மைய விழுத அரைச்சோம்னாக்கா நமக்கு அந்த பால் பதத்துக்கு வந்துடும். ஸோ நல்லா வந்து அந்த தக்கா அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து அந்த தேங்காய் இளம் பதமாக இருக்கிற தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுமே கொஞ்சம் மஞ்சத்தூளையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அந்த இஞ்சி பூண்டு வாசம், அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா அதாவது அந்த வாசமே வித்தியாசமாக இருக்கும். அதே போல் நம்ம இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூளோ இல்லை சிக்கன் மிளகா அந்த மாதிரி மசாலா பயன்படுத்தாமல் வெறும் சாம்பார் பொடி தான் நம்ம இதுக்கு பயன்படுத்த போகிறோம். பாருங்கள், நல்லா வந்து இஞ்சி பூண்டு வாசம் போயிடுச்சு. இஞ்சி பூண்டு வாசம் போனதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான உரப்பு, அதாவது வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து சாம்பார் பொடி, சாம்பார் பொடி ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
மிளகாத்தூள் வந்து நம்ம உரப்புக்கு நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திட்டு இந்த கலவை இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டையும் பயன்படுத்தி நல்லா, அதாவது அந்த மிளகா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குவோம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா இது வதங்கட்டும். இப்போ இந்த உப்பு போட்டு வதக்கும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அந்த பச்சை வாசங்கள் எல்லாம் வெளியே போயிடும். அந்த பச்சை வாசம் வெளில போயிட்டு நல்லா வத வதங்கி வறண்டு நிற்கும். நல்லா வதங்கிட்டோம். இப்போது நம்ம அந்த குக் குக்கரில் வச்சோம் இல்லையா சுரக்காய் அரிஞ்சு சுரக்காய் பாருங்கள், ஒரே விசில் தான் விட்டுருக்கேன். நல்லா அருமையாக இருக்குது, குழையாமல் சுரக்காவாக நல்லா வெந்து அப்படியே நிற்கிது. இப்போ அந்த சுரக்காவோட தண்ணியை வீணாக்காமல் அப்படியே கொட்டிக்கோங்க. அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா நமக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணும், குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தண்ணியை இப்போவே சேர்த்துக்கோங்க. இப்போவே நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு அந்த நல்லா கொதித்து ஒரு பக்குவத்துக்கு வந்து நிற்கும். அப்போ நம்ம மசாலாக்கள் கலவைகளை கலக்கும்போது ஸோ இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ இதாச்சு, இது கலந்துட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்துருக்கிற கடலப்பருப்பு இருக்குது இல்லையா, அந்த கடலப்பருப்பை எடுத்தோம்னாக்கா கொஞ்சம் அப்படியே குழைய விட்ட மாதிரி வேக வச்சுருக்கணும். கடலப்பருப்பு கடலப்பருப்பை குழைய விட்ட மாதிரி வேக வச்ச அந்த கடலப்பருப்பை முடிஞ்சால் அப்படியே கொஞ்சம் மசிச்சுக்கோங்க. கரண்டிலேயே மசிச்சோம்னாவே ஓரளவுக்கு சரியாக போயிடும். நல்லா மசிச்சுட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த சுரக்காய் கலவையில் அந்த சுரக்காய் கூட்டில் நம்ம இப்போ கொட்ட போகிறோம். பாருங்கள், ஒரு முடிஞ்ச வரைக்கும் வச்சேன். இப்போ அதை அப்படியே எடுத்து சுரக்காவோட இதில் கொட்டியாச்சு. கொட்டி எடுத்தோம். இப்போ இது நல்லா வந்து தலை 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 நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விடும்போதே வந்து ஊ மிளகாத்தூள் போதும், சாம்பார் பொடி போதுமா, இல்லை சா உப்பு போட்டிருக்கோம் உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. அந்த சுவைகளை வந்து சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு நமக்கு சுவை கரெக்டாக இருக்குது, இதுவே போதுமானதுன்னாக்கா போதுமானதாக விட்டுருங்க. இல்லை கூட குறைச்சல் எதுவும் இருக்கோ அதை சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு இப்போ மிக்சியில் பால் பதத்துக்கு அடித்து எடுத்து வச்சுருக்கிற இளம் பதமான அந்த தேங்காய் எடுத்துக்கலாம். நம்ம மேக்ஸிமம் இதுக்கு வந்து நம்ம பாலாக தேங்காவோட பால் ஊற்றிருந்தால் சூப்பரு. அந்த க இதுக்காகத்தான் நான் வந்து ரொம்ப இளம் பதமாக இருக்கிறது ரொம்ப மெலிசாக, அதாவது நைஸாக அடித்து பால் பதத்துக்கு தான் இப்போ ஊற்றிருக்கேன். பாருங்கள், இதை நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டு மறுபடியும் ஒரு முறை சால்ட்டு உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை செய்து பாருங்கள். இந்த டேஸ்ட் அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். ஆமாம், அவ்வளோ தண்ணியெல்லாம் வீணாக்க வேண்டாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணியாட்ட வேணும் அப்படின்னு நினச்சா, ஏன்னா இது ரொம்ப கெட்டித்தன்மையாக இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக தண்ணியை ஊற்றி டேஸ்ட் எல்லாம் பார்த்துருங்க. பார்த்து முடிச்சதும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிறதுக்காக நல்ல தலை தலைன்னு அப்படியே கொதிக்கும். கொதி திரும்பும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குழம்பு பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் கொதிக்கும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த நல்ல கொதிப்பு தன்மையில் டேஸ்ட்டை பார்த்துருங்க. டேஸ்ட்டு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி கொஞ்சம் கூடுதலாக பயன்படுத்தலாம். கொத்தமல்லி இலைகளை நிறைய போட்டு அந்த மேலாப்பில் தூவி ம் நல்ல தலை தலை தலைன்னு கொதித்து வந்துருச்சு. டேஸ்ட்டையும் பார்த்தாச்சு. அப்படியே கொத்தமல்லி இலைகளை தூவி பரிமாறுங்க. அருமையாக இருக்குது. இது டிஃபனுக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் ஓகே, நான் லஞ்ச் பாக்ஸ்க்காக ரெடி பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு சுவை சூப்பராக இருக்குது. சேர்த்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் பாருங்கள். சாதத்தோடு போட்டு எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
சவுண்டு குறைக்காத.
அருமையான ஒரு சுரைக்காய் குழம்பு வந்து தேங்காய் பால் மாதிரி ஊற்றி நம்ம செஞ்சுருக்கோம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த வெந்த கடல மா கடல பருப்பு இருக்கு இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது நமக்கு சாப்பிடும்போது. அதனால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒரு லைக் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கண்டிப்பாக.